அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Tenkasikaaran Realestate. ஒரு எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒன்று புள்ளி நாற்பது ஏக்கர், அதாவது ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் இடம் உள்ள ப்ராப்பரான வழிபாதை, கோழி பண்ணை ரன்னிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணை விற்பனைக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே தான் இந்த நம்ம இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் கோழி குஞ்சு வளர்க்குறதுக்கு ஏற்ற செட்டு இருக்குது, ரன்னிங்கில் தான் இருக்குது. கோழி பண்ணை வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது, இயங்கிக்கிட்டு இருக்குது. அது போக பக்கத்தில் இன்னொரு செட்டும் அமைக்கக்கூடிய அளவுக்கு தாராளமான இட வசதியோட நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாற்பது ஏக்கர், ஒரு ஏக்கரும் நாற்பது சென்டும் இருக்குது. விலை வந்து எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகட்டிபிள் ப்ரைஸுங்க. ரேட்டு குறைச்சி பேசிக்கலாம். உங்களுக்கு இடத்த நேரில் வந்து இடத்த பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள். ரேட்டுக்கு குறைச்சி எவ்வளவு நம்மளால் குறைச்சி வாங்கி தர முடியுமோ அவ்வளோ குறைச்சி வாங்கி தரலாம். தரமான ஒரு ஸ்பாட்டு, கோழி பண்ணை, வருமானம் தரக்கூடிய ஒரு தரமான ஸ்பாட்டு. தண்ணி வசதி, வேலையாட்கள் தங்குவதற்கான வீடு வசதி, போர் வசதி, அனைத்து வசதிகளோடு இருக்குது. கரண்ட்டு எல்லாமே இருக்குது, இபி சர்வீஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் நம்ம இடத்த விரும்பி வாங்கலாம். நம்ம இடத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செங்கமால் பக்கத்தில் கோழி ப இன்னும் ஆடு பண்ணை வளர்க்குறதுக்கு பண்ணை, போக்குவரத்து உள்ள தார் ரோடு வசதி, அனைத்து வசதிகளோடு சேர்ந்த ஒரு கூடிய ஒரு அருமையான இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயமும் நல்லா நடந்துகிட்டு இருக்குது. அதனால் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, தண்ணியும் நல்லாயிருக்கும். தாராளமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு தரமான ஸ்பாட்டுங்க. த ப்ராப்பரான வழிபாதையோட ரோடு வசதி எல்லாமே தரமாக இருக்குது. தாராளமாக நீங்கள் வரலாம், வந்து பாருங்கள், நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள், ரேட்டை குறைச்சி பேசி வாங்கி தரோம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.